ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Rajasekar from B R walks and talks. இது நம்ம யூடியூப் சேனல். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ கீழேயே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா பெல் ஐக்கான் ஒன்று வரும். அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷனும் ஃப்ரெஷ்ஷாக அப்போவே உடனுக்குடன் உங்களுக்கு வந்துடும். உடனே அதை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய கதைகளை நீங்கள் கேட்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே இந்த கதையை கேட்டுட்டு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகேவா? இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை r.sudamani அவர்கள் எழுதிய கடற்கரையில் ஒரு புதுவித ஜோடி சிறுகதை. r.sudamani அவர்களுடைய ஒரு கதையை கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் எந்த கதை கொடுக்கலாம் அப்படின்னு தேடிக்கிட்டு இருந்தேன். அப்போ இந்த கதை வந்து என்னோட கண்ணுல பட்டுது. கடற்கரையில் ஒரு புதுவித ஜோடி அப்படிங்கிறது பரவாயில்ல, ஒரு ரொமான்டிக்கான தலைப்பா இருக்கே அப்படின்னு தான் நான் படிக்க ஆரம்பிச்சேன். r.sudamani அவர்கள் எழுதிய நிறைய கதைகள் நம்ம சேனல்ல நான் கொடுத்துருக்கேன் ஏற்கனவே. இணைப்பறவை, பூமாலை, சொந்த வீடு, இது மாதிரி பல கலைகள் கதைகள் நான் கொடுத்துருக்கேன். அது எல்லாமே வந்து ஒரு ஃபேமிலி சென்டிமெண்ட் ஓரியன்டா மனசை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய ஒரு கதையாக தான் இருக்கும். ஆனா இந்த கதையை நான் படிச்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு காதல் தலைப்புல கொடுக்கலாங்கிறதுக்காக தான் இதை எடுத்தேன். ஆனா இந்த கதையில காதல் இருக்கோ இல்லையோ, வேற ஒரு விஷயம் இருக்கு. ஒரு சமூக பிரச்சனையை வந்து உள்ள நுழைச்சிருக்காங்க. ஆனா தலைப்பு தான் இது மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஆனா ரொம்ப வித்தியாசமான கதை அவங்க கிட்ட இருந்து, r.sudamani அம்மாள் அவங்க கிட்ட இருந்து இந்த கதை வந்து ரொம்ப வித்தியாசமாக வந்திருக்கு. ஆனா கண்டிப்பா அந்த சமூக பிரச்சனையை நம்ம புரிந்து கொள்ள முடியும். இன்னைக்கும் அந்த ஒரு பிரச்சனை வந்து சமூகத்துல இருக்கு அப்படிங்கிறத நம்ம மறுக்கவே முடியாது. ஓகேவா? கதைக்குள்ள போகலாமா? கதை கேட்கலாம் வாங்க. r.sudamani எழுதிய கடற்கரையில் ஒரு புதுவித ஜோடி சிறுகதை. கிழவி தன் கருப்பு நிற பிரீமியர் பத்மினியின் பின் இருக்கையில் அமர்ந்திருந்தாள். தனியாக இருந்தாள். கதவை திறந்து வைத்துக் கொண்டு காற்று வாங்கிக் கொண்டிருந்தாள். தண்ணீர் கூஜா ஒன்று காலடியில் வைத்திருந்தாள். மெரினா கடற்கரையில் இன்று நல்ல காற்று. தினம் இப்படி இருக்கும் என்று நம்ப முடியாது. சில மாலை நேரங்களில் கதவடைத்த அறை போல கடற்கரையே புழுக்கமாயிருக்கும். வெளிரிய வானத்திலிருந்து காற்றுக்கு பதில் அனல் இறங்கும். கழுத்தும் முகமும் வேர்வையாய் பெருகும். ராத்திரி மழை பெய்ய போகுது என்று மனசுக்கு லாலிபாப் தந்து ஆறுதல் படுத்த வேண்டியிருக்கும். இன்று அப்படி இல்லை. உண்மையாகவே இரண்டு நாள் நல்ல மழை பெய்திருந்த ஈரத்தின் குளிர்ச்சி காற்றில் விரவியிருந்தது. தன்மையாய் கிழ உடலுக்கு சாமரம் வீசியது. மழைக்கால இருளும் சூழ ஆரம்பித்திருந்தது. அல்லது மாலை ஆறரை மணியின் இருளாகவும் இருக்கலாம். மணி ஆறரையா? மூக்கு கண்ணாடியை சரிபடுத்திக் கொண்டு கை கடிகாரத்தை பார்த்தாள். ஆறரைக்கு எட்டு நிமிஷம் இருந்தது.
கடற்கரையில் வழக்கமான கூட்டம் இல்லை. சுண்டல் விற்கும் பொடுசுகளை கூட காணோம். மழை பயத்தாலோ அல்லது இருட்டி விட்டதாலோ பெரும்பாலும் மக்கள் கிளம்பி போய்விட்டிருந்தார்கள். வெறிச்சோடிய மணற்பரப்பில் அங்கொன்றும் இங்கொன்றுமாய் பொறுக்கி எடுத்தாற் போல தலைகள். அவனும் இருந்தான். இளைஞன். சாயம் போன பழுப்பு நிற பேண்ட் அணிந்திருந்தான். இன் பண்ணிய முழுக்கை சாம்பல் நிற சட்டை ஒரு காலத்தில் வெள்ளையாய் இருந்திருக்கலாம். சட்டை கைகளை மடக்கி விட்டிருந்தான். ஒட்டு மீசை, ஒட்டிய தாடைகள், சராசரிக்கு மேல் உயரம், ஒல்லியோ பருமனோ இல்லாத உடல்வாகு. அவன் இங்கேயே வட்டமடித்துக் கொண்டிருந்ததை கிழவி முன்னமே கவனித்திருந்தாள். சற்று நேரம் முன்பு வரை அவள் கார் அருகில் ஒரு யமாஹா பைக்கில் இரு இளம் பெண்கள் உட்கார்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருந்தார். அந்த பையனுக்கு அங்கேயே திருட்டு பார்வை. அந்த பக்கமாய் வாக்கிங் செல்கிறவன் போல முன்னேயும் பின்னேயுமாய் நடைபோட்டுக் கொண்டிருந்தான். அவ்வப்போது ஓரக்கண்ணால் கிழவியையும் பார்த்து கொண்டான். இளசுகளிடம் வம்பு செய்ய முடியாமல் கிழடு ஒன்று பக்கத்தில் இருப்பது அவனுக்கு சுத்தமாய் பிடிக்கவில்லை என்று தோன்றியது. இந்த அசடுகள் இறுக்கி பிடிக்கும் பனியன்களின் பிரக்ஜை இல்லாமல் கண்ட கழிசடைகளின் கண்களுக்கு விருந்தாய் உட்கார்ந்து அரட்டை அடித்துக் கொண்டிருக்கிறதுகளே. சினிமா பற்றிய பேச்சாயிருக்கும். அததான் அத்தனை லயிப்பு. கடற்கரையில் மனித நடமாட்டம் குறைந்து வருகிறது என்ற எச்சரிக்கை கூட இல்லாமல் இருட்டு நேரம் வேறு. என்ன பைத்தியக்கார துணிச்சல்! என்னதான் மாடர்ன் என்றாலும் பெண்மைக்குள் எப்போதும் சிவப்பு கண் விழித்திருக்க வேண்டாமோ? அந்த பயல் இன்னும் இங்கேயே சுற்றி கொண்டிருந்தான். ஒரு தீர்மானத்துடன் கிழவி காரை விட்டிறங்கி அந்த பெண்களை அணுகினாள். Excuse me. தலை நரைத்து முகத்தில் கோடுகளுடன் கைத்தறி புடவை சுற்றிய ஒரு கிழ வடிவம் சாந்தி நிகேதன் ஹேண்ட்பேக்கும் ஷோலாப்பூர் செப்பல்களுமாய் ஆங்கிலம் பேச கேட்ட அதிர்ச்சியில் பேசிக் கொண்டிருந்தவர்கள் வாயில் பிரசாந்த் என்ற வார்த்தை பாதியில் நின்றது. நான் சொல்றத தப்பா எடுத்துக்காதீங்க யங் லேடிஸ். உங்களுக்கு பாட்டியா இருக்கிற கூடிய வயசு எனக்கு. உங்க நல்லதுக்காக ஒன்னு சொல்றேன். என்ன ஜீசஸ் வரப்போறாரா என்றாள் ஒருத்தி சீரியஸான முகத்துடன். இன்னொருத்தி சிரமப்பட்டு சிரிக்காமல் இருந்தாள். சமத்து சொட்டுது. கிண்டல் பண்ணாலும் பொருத்தமா பண்ணணும். நெத்தியில கால் ரூபா அளவுக்கு இருக்கிற குங்குமம் போட்ட பார்க்காம பேசுறீங்களே, இவ்வளவுதானா உங்க கவன சக்தி? போகுது. இப்ப நான் சொல்றதையாச்சும் கவனமா கேளுங்க. அதோ அங்க பாருங்க, தீவட்டி தடியன் ஒருத்தன் இங்கேயே சுத்திக்கிட்டு இருக்கான். நான் ரொம்ப நேரமா கவனிக்கிறேன். பைய உங்களைத்தான் டாவடிக்கிறான். இருட்டிட்டு வருது, ஆள் நடமாட்டம் அதிகம் இல்ல. வம்ப விலைக்கு சேதம் இல்லாம வீடு போய் சேருங்கம்மா குழந்தைகளா. பிரசாந்த் விமர்சனத்தை வீட்டுல வச்சுக்கலாம். அதுக்குள்ள அவருக்கு ஒன்னும் வயசாயிடாது. அந்த டாவடிக்கிறான் என்ற அருமையான சொற்பிரயோகம் அவள் வெறும் பஞ்சாங்கம் அல்ல, இன்றைய பிரஜையுள்ள நாகரிக பாட்டி என்று உணர்த்தி இருக்க வேண்டும். ஒரு கணம் ஆராய்ச்சியுடன் அவளை நிமிர்ந்து பார்த்த இளம் பெண்கள் தலை திருப்பி நோக்கினார்கள். அந்த தீவட்டி தடியன் இவர்கள் மீது பதித்திருந்த கண்களை சட்டென்று வேறெதையோ பார்ப்பது போல திருப்பிக் கொண்டதை கவனித்த போது முகங்களில் கலவரம் தெரிந்தது.
ம் ம் கிளம்புங்கடி அம்மா, பாட்டி சொல்ல தட்டாதேங்கிறது வெறும் சினிமா மட்டும் இல்ல. She is right Susi, வா போலாம். சரிடி, நாங்க போயிடுறோம் பாட்டி, thanks. Welcome டிமா. அந்த மறுமொழி கேட்டு மீண்டும் ஒரு சிறிய ஆச்சரியத்துடன் மறுகணம் இரு பெண்களும் பைக்கில் சிட்டாய் பறந்து மறைந்தார்கள். கிழவி மிதப்பாய் புன்னகை செய்து கொண்டாள். தடியன் மேல் திருப்தியுடன் ஒரு பார்வை வீசிவிட்டு திரும்பி வந்து காரில் உட்கார்ந்தாள். இதெல்லாம் முடிந்து சிறிது நேரம் ஆகியிருந்தது. பயல் இன்னும் ஏன் இடத்தை காலி பண்ணவில்லை? இங்கேயே சுற்றி கொண்டிருக்க வேறு யாரும் இளம் பெண்கள் கண்களில் படவில்லையே. மூன்று ஆண்கள் வானத்தை பார்த்து இன்னைக்கும் மழை வரும் என்று பேசியபடி செருப்பு சரசரக்க விரைந்து கடந்து சென்றார்கள். கிழவி கவனித்தாள். பயல் தலை தெரியவில்லை. ஒரு வழியாய் போய் தொலைந்தானா? அப்பாடா, நானும் கிளம்ப வேண்டியதுதான். இந்த பார்க்கிங் பகுதியில் அவள் காரை தவிர வேறு வாகனங்கள் இல்லை. அவள் வந்தபோது இங்கிருந்த இரண்டு டூரிஸ்ட் பஸ்ஸுகளும் ஓர் ஊதா நிற மாருதியும் மூன்று பைக்குகளும் எப்போதோ போய்விட்டிருந்தன. அந்த பெண்களும் போன பின்பு வேறு வாகனங்கள் இல்லை. சில்லென்று அடித்த காற்றில் நரைமுடி படபடத்தது. கையால் சரிபடித்துக் கொண்டு நிமிர்ந்து உட்கார்ந்தாள். தலையை திருப்பினாள். வியப்புற்றாள். அவள் கார் பக்கத்திலேயே முளைத்திருந்தான் அந்த வாலிபன். திறந்திருந்த கார் கதவின் மேல் லேசாய் சாய்ந்தபடி அவளையே பார்த்தான் அவன். உதடுகளில் வினோதமான புன்னகை. அந்த அருகாமையில் ஷர்ட்டின் லேசான வியர்வை வாடை அடித்தது. ஏன் அங்கே வந்து நிற்கிறான்? அந்த பெண்களை அப்புறப்படுத்தி விட்டாள் என்ற ஆத்திரத்தில் அவளிடம் கூச்சலிட வந்திருக்கிறானா? ஜிவ்வென்ற கோபம் இலை கட்டியது. யாரு பணி? எதுக்காக இங்க வந்து நின்னுட்டு இருக்க? உன் வேலையை பார்த்துக்கிட்டு போ. இருக்க. நாகரிக குரல், உரக்காத ஆனால் தெளிவான தொனி. மறுபடியும் அந்த புன்னகை. ஏன் பெருசு, உன் கூட யார் வந்திருக்காங்க? புருஷனா, புள்ளையா, பேரனா? அவள் பேச்சின்றி வெறித்தாள். சொல்லு பெருசு, யார் வந்திருக்காங்க? சமுத்திரத்துல கால் நனைக்க போயிட்டாங்களா? இங்க உன்னை தனியா விட்டுட்டு? கோபத்தை மீறி கலக்கம் எழுந்தது. கண்ணெட்டும் தூரம் வரை தான் தனியாக இருப்பது உரைத்தது. எதையும் காட்டிக்கொள்ளாமல் தைரிய நகலுடன் பேசினாள். ஏய், யாரா நீ? எதுக்குடா இங்க வந்து அனாவசியமா கலாட்டா பண்ற? மரியாதையா போயிடு என்றாள் அவள். இல்லாட்டி என்ன செய்வ? கிழவியின் வாய் உலர்ந்தது. இளைஞன் கையில் திடீரென்று பளிச்சிடும் அந்த மின்னல் கத்தி. இடது சட்டை கைமடிப்பு பிரித்து விடப்பட்டிருந்தது. எப்படி செய்தான் இமை நேரத்தில்? உன் புருஷனோ புள்ளையோ பேரனோ இல்ல, எல்லோருமே திரும்பி வரத்துக்குள்ள என் வேலையை முடிச்சிட்டு போயிடுறேன். நோ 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 நோ, பயந்துக்காத பெருசு. நான் சொல்றபடி கேட்டியானா உன்னை ஒன்னும் செய்ய மாட்டேன். முதல்ல கொஞ்சம் அந்த சைடுக்கு தள்ளி உட்காரு. நான் உள்ள ஏறி உன்னோட பக்கத்துல உட்கார்ந்துக்கிறேன். ஒருத்தர் ரெண்டு பேர் எதிர்க்கு நடந்து போறவங்களுக்கு அப்பதான் சந்தேகம் வராது. அவன் சரேல் என்று பின் இருக்கையில் அவள் பக்கத்தில் ஏறி அமர்ந்து கதவை மூடி இரு கதவுகளையும் லாக் செய்தான். வெளியில் இருந்து பார்ப்பவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் அவன் இடது கை கத்தியோடு அவள் முதுகுக்கு பின் இருந்தது.
கத்தியோட மொனை உறுத்துதில்ல பெருசு, ஜாக்கிரத. நீ ஏதாவது சத்தம் போட்டு கலாட்டா பண்ணுன மொனையோடு முழு கத்தியும் உடம்புக்குள்ள பூந்துரும். பயங்கர கனவு காண்பது போல் இருந்தது அவளுக்கு. ஏதோ திகில் படம் டிவியில் பார்ப்பது போல் இருந்தது. அவளும் ஒரு பாத்திரம், கதை தெரியாமல் பங்கேற்கும் பாத்திரம். இது எப்படி முடியப் போகிறது? நரை மயிர்கால்களிலிருந்து வெப்ப அலைகளாய் வியர்வை பெருக்கெடுத்தது. ஒரு வேடிக்கை தெரியுமா பெருசு? உன் காரு பக்கத்துல பைக் மேல ரெண்டு பொண்ணுங்க உட்கார்ந்து இருந்தாங்கல்ல, அவங்க இருக்கிற போது எப்படி உன்னை நெருங்கி வந்து மிரட்டுறதுன்னு எனக்கு ஒரே டென்ஷன். இந்த காலத்து பொண்ணுங்க விவரமானவங்க. சந்தேகமான ஆளுன்னு தோணுச்சுன்னா அப்படியே பாஞ்சு வந்து ஆளுக்கு நாலு கராத்தே உத உதைச்சு போலீஸ்ல பிடிச்சு கொடுத்தாலும் கொடுத்துருவாங்க. என்னடா செய்யறதுன்னு யோசனையோட குறுக்கு நெடுக்குமா நடந்துகிட்டு இருந்தேன். அவங்களோ கிளம்புற வழியா தெரியல. அப்புறம் என் அதிர்ஷ்டம், நீயே அவங்களண்ட போய் ஏதோ சொல்லி விரட்டி அடிச்சிட்ட. மறுபடியும் சிரித்தான். அதிர்ச்சியுற்றாள். அட ஈஸ்வரா, இப்படி ஒரு விதி விளையாட்டா? தானே தன் தலையில் மண் அள்ளி போட்டுக்கொண்டு இன்று அவளுக்கு ஆபத்து என்பது விதியின் தீர்மானம் போல இருக்கிறது. இனி பயந்து ஆவதொன்றும் இல்லை. சரி பெருசு, விஷயத்துக்கு வருவோம். இந்தாப்பா, பேச்சுக்கு பேச்சு அது என்ன ஏளனமாய் பெருசு பெருசுங்கிற? பெரியவங்களாகிறது ஒரு குத்தமா? மனுஷன் ஆயுசு எப்படியெல்லாம் நீட்டிக்கலாம்னு ஒரு பக்கம் அறிஞர்கள் மாஞ்சு மாஞ்சு ஆராய்ச்சி பண்றாங்க, கட்டுரை எழுதுறாங்க. இன்னொரு பக்கம் வயசாளின்னா கிண்டலா உனக்கு? நீ கிழவனா ஆகவே மாட்டியா? ஒரு நாள் நீயும் பெருசு ஆக மாட்டியா? ஒருவேளை அல்ப அல்பாயுசுலயே செத்து போயிடலாம்னு ஏதாவது சங்கல்பம் பண்ணியிருக்கியா என்ன? அவன் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்தான். அட, பழைய கிழவியா இருக்கியே, பெருசுகள்லாம் கூட இப்படி பேச முடியுமா? சரி, இனிமே பெருசுன்னு கூப்பிடல. மறுபடியும் பயம் பற்றி கொண்டது. தொலைவில் கடல் அலைகளின் இரைச்சல். மணல் மேல் ஒரு சிலர் தென்பட்டார்கள். இங்கு கார் நிறுத்தி இருந்த இடத்துக்கு எதிராக சிலர் நடந்து போய் கொண்டிருந்தார்கள். கார் மீதும் இரண்டொரு பார்வைகள் பட்டன. பாட்டியும் பேரனும் அழகான குடும்ப காட்சி. இந்த நாளிலும் இப்படி ஒரு பாசமுள்ள பேரனா என்று வியந்திருப்பார்கள் ஒரு வேளை. கூச்சல் போடலாமா? கொலை கொலை என்று கத்தலாமா? வாயை திறப்பதற்குள் கூர் முனை ஒன்று முதுகில் உரசியது. திறக்க திறந்த வாய் மூடிக்கொண்டது. அவர்கள் கடந்து போய்விட்டார்கள். கடற்கரையில் இப்போது ஈ காக்காய் இல்லை. இருட்டில் அழுத்தம் கூடியிருந்தது. மப்பு மூடிய இரவின் சோடியம் வேப்பர் விளக்கொளியை அது சட்டை செய்யவில்லை. சிலு சிலுவென்ற காற்றினாலோ பயத்தினாலோ கிழ உடம்பு முள்குத்தி நின்றது. ஏண்டாப்பா, உனக்கு பாட்டியே கிடையாதா? இந்த அக்கிரமம் பண்றியே. நிச்சயம் நீ ஒரு புது டைப் தான் ஆயா. வம்பு பண்ற பசங்களண்ட பொண்ணுங்க தான் உனக்கு அக்கா தங்கச்சி கிடையாதான்னு கேட்பாங்க. நீ என்ன உனக்கு பாட்டி கிடையாதான்னு கேக்குற?
ஒரு பாட்டியை தானே நீ மிரட்டிக்கிட்டு இருக்க? அதுவும் தவிர இதுதான் சரியான கேள்வி. எல்லா பசங்களுக்குமே அக்கா தங்கச்சி இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா உலகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு பாட்டி இருந்துதானே ஆகணும். அவன் சிரித்தான். கில்லாடி ஆயா நீ. ஆமா, உன் ஆளுங்க என்ன இன்னும் திரும்பி வரவே இல்லை? இருட்டு இவ்வளவு நேரத்துக்கு அப்புறமுமா ஒரு வயசான பொம்பளையை தனியா விட்டுட்டு தண்ணியில விளையாடிட்டு இருப்பாங்க? கிழவி பேசவில்லை. அவன் அவளை கூர்ந்து பார்த்தான். ஓ, தனியாத்தான் வந்திருக்கியா? மௌனமாக இருந்தாள் அவள். குருட்டு தைரியம்தான் உனக்கு. அப்போ காரோட்ட தெரியும்னு சொல்லு. மீண்டும் மௌனம். பின்ன பின் சீட்ல ஏன் உட்கார்ந்திருக்க? காத்து வாங்கணும். அதுக்காக முன் சீட்டு கதவை திறந்து உட்கார்ந்திருந்தா கார் லைட்டு கண்ணை குத்தாதா? இருக்கிறத கொடுத்தா போதும். அதோ உன் காதுல பெருசா தங்க கம்மல் மின்னுதே, உனக்கு தேவையில்லாத கனம் அது. அப்புறம் உன் கழுத்துல தங்க செயின் மூணு பவுன் தேருமா? வெடுக்கென்று செயினை இழுத்து பார்த்து கையில் எடையை போட்டான். தேரும் தேரும். கையில ரிஸ்ட் வாட்ச் வேற கட்டியிருக்க, நல்ல விலை போகும். இன்னொரு கையில தங்க வளையல் இருக்கே. அந்த நகையெல்லாம் கவரிங்குப்பா. ஆ, அதை நான் பாத்துக்கிறேன். அப்புறம் ஹேண்ட்பேக்கு. பலே ஸ்டைலான ஆயாதான் நீ. ஹேண்ட்பேக்கு காலியாவா இருக்க போகுது? பேரனுக்காக ஏதாவது கொண்டு வந்திருப்பியே. அவசரமாய் தொடைக்கடியில் மறைத்து கொள்ள முயன்ற கைப்பையை உரிமையாய் வெளியே இழுத்து திறந்தான். இந்த தங்க கம்மலும் செயினும் வளையும் கடிகாரமும் பார்த்துவிட்டுத்தானா அவளை குறிவைத்திருக்கிறான்? கடங்காரன், திருட்டு ராஸ்கல். இன்று உயிரோடு தப்பிச் சென்றால் நேரே போலீஸ் ஸ்டேஷனுக்குத்தான் போக வேண்டும். கார் விளக்கை ஏற்றிக்கொண்டு கைப்பையில் இருந்தவற்றை அவன் ஆராய்ந்து கொண்டிருந்தான். பேரு, அட்ரஸ், கிழவிங்களுக்கு கூட சரோஜான்னு பேர் இருக்குமா என்ன? டிரைவிங் லைசன்ஸ், கார் சாவி, சின்ன பொட்டலத்தில் ஏதோ மாத்திரை, இன்னொரு பொட்டலத்தில் குங்குமம், ஒரு கைக்குட்டை, பால் பாயிண்ட் பேனா, கொஞ்சம் வெத்து காகிதம். என்ன பணமே இல்லையே? அவள் பேசாதிருந்தாள். ஆ, தா இதோ இன்னொரு ஜிப்பு இருக்கு. அட, இந்த பையில நோட்டுங்க இருக்கே. ஒரு நூறு, ஒரு ஐம்பது. என்ன இவ்வளவுதானா? காரெல்லாம் வச்சிருக்க, ஒரு ஆயிரமாவது கொண்டு வரக்கூடாது? உதட்டை பிதுக்கினான். கஞ்சப்பாட்டி போகுது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பாதி வழியில திடீர்னு கார்ல பெட்ரோல் தீர்ந்து போயிட்டா அஞ்சு லிட்டராவது போட்டுக்கிட்டு போயிடலாம்னு தான். அதான் முன் யோசனையுள்ள ஆயாவுக்கு அழகு. இப்போ பேரனுக்கு உதவுது பாரு. பையிலிருந்து பணத்தை மட்டும் எடுத்துக்கிறேன் ஆயா. விளக்கை அணைத்து விட்டு நோட்டுகளை பேண்ட் பாக்கெட்டுக்குள் போட்டுக்கொண்டு மற்ற எதையும் எடுக்காமல் ஹேண்ட்பேக்கை மூடி அவளிடம் கொடுத்தான். ஆமா, அதென்ன காலுகிட்ட ஏதோ பளபளக்குது? ஓ, தண்ணீர் பாட்டிலா? சுத்தமான வீட்டு குடிநீராக்கும். வச்சுக்க வச்சுக்க. சரி ஐயா, சத்தம் இல்லாம எல்லா நகைகளையும் ரிஸ்ட் வாட்சையும் கழட்டி கொடு, நான் போயிடுறேன். நீயும் வீட்டுக்கு போக வேணாமா? உன் புருஷனும் பிள்ளையும் பேரனும் கவலைப்படுவாங்கல்ல. கிழவி தலை குனிந்து அசையாமல் உட்கார்ந்திருந்தாள்.
ஆ சீக்கிரம் கழட்டி கொடு கிழவி, எனக்கு நேரமாகுது. இன்னும் ரொம்ப நேரம் என் பொறுமை நிக்காது. கிழவி நிமிர்ந்து அவனை பார்த்தாள். காருக்குள் மங்கலாய் விழுந்த கடற்கரை விளக்கின் ஒளியில் அவன் சில கணங்கள் அந்த பார்வையை எதிர்கொண்டான். பிறகு கண்களை விலக்கிக் கொண்டான். என்ன அப்படி உருக்கமா பார்க்காதாயா, ஒன்னும் பிரயோஜனம் இல்ல. சீக்கிரம் நகைங்களும் வாட்சும் கொடுத்துட்டியானா நம்ம ரெண்டு பேருக்குமே நல்லது. கிழவி மௌனமாய் கை கடிகாரத்தை கழற்றினாள். வளையலை கழற்றினாள். கழுத்துச் சங்கிலியை கழற்றினாள். காது கம்மல்களை கழற்றினாள். எல்லாவற்றையும் உள்ளங்கையில் வைத்து அவனிடம் நீட்டினாள். துண்டு துண்டா இருந்தா எப்படி எடுத்துட்டு போறது? ஒண்ணு கீழே விழுந்தா கூட தெரியாது. கர்ச்சீப் வச்சிருக்கில்ல, அதுல சுத்தி கொடு. சுற்றி முடிச்சு போட்டு கொடுத்தாள். அவன் வாங்கினான். பேண்ட் பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான். கத்தியை மடக்கி பிரித்து விட்டிருந்த சட்டை கையில் வைத்து மறுபடியும் சுருட்டி மடித்து கொண்டான். கார் கதவை திறந்து கொண்டு இறங்கினான். அவளை பார்த்து தலையசைத்தான். போய் வரேன் ஐயா, good night, nice to have met you. அவன் வேகமாக நடந்து சிறிது தூரம் சென்று விட்டான். காற்று விட்டு விட்டு சுழன்று வீசியது. மேக அடர்த்தியில் நட்சத்திரங்கள் மறைந்து கொண்டிருந்தன. திடீரென்று பின்னாலிருந்து அவள் குரல், தொலைவினால் பலவீனமாய் இருந்தாலும் இயன்ற வரையில் உரக்க அழைத்த அவசர குரல். இந்தாப்பா, இந்தாப்பா பையா, யங்மேன், உன்னத்தான், ஒரு நிமிஷம் நில்ல பிளீஸ். அவன் நின்று திரும்பினான். நாலடி முன்னால் வந்தான். என்ன ஐயா, ஏதாச்சும் ட்ரிக்கு செய்யலாம்னு பாக்குறியா? என்னாகும் தெரியுமில்ல? மடித்த சட்டை கையை பிரிக்க முனைந்தான். இங்க ரெண்டாம் பேர் கிடையாது, கவனம் இருக்கட்டும் என்று மிரட்டினான். இல்லப்பா, அதெல்லாம் ஒண்ணுமில்ல. பின்னென்ன? கொஞ்சம் கொஞ்சம் அந்த கடிகாரத்துல மணி பார்த்து சொல்றியா? ஏழரை மணிக்கு நான் என் பிபி மாத்திரை சாப்பிடணும். நேரப்படி அந்த மாத்திரையை முழுங்காட்டி ரத்த அழுத்தம் எகிரிடும். டாக்டர் ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்னு சொல்லியிருக்கார். கெஞ்சலாய் வந்த குரல். கண்களும் கெஞ்சியிருக்கும் மப்பலான வெளிச்சத்தில் அவனால் தெளிவாய் பார்க்க முடியவில்லை. அவள் கிழ கண்களுக்கும் அவன் முகபாவம் சரியாய் பிடிபடவில்லை. அவன் தன்னையே சிறிது நேரம் உற்று பார்ப்பது மட்டும் தெரிந்தது. அவன் நெருங்கி வந்தான். கார் கதவை திறந்தான். பேண்ட் பாக்கெட்டிலிருந்து கைக்குட்டையை வெளியே இழுத்து முடிச்சை பிரித்து கடிகாரத்தை எடுத்து கார் விளக்கை ஏற்றி அதன் அடியில் பிடித்து பார்த்தான். ஏழு நாற்பது ஆயிடுத்து, கொஞ்சம் லேட்டு தான், பரவாயில்ல. கைப்பையிலிருந்து மாத்திரை பொட்டலத்தை பிரித்து மாத்திரையை எடுத்துக்கொண்டாள். வாயில் போட்டுக்கொண்டு பிளாஸ்டிக் பாட்டிலை திறந்து தண்ணீரோடு சேர்த்து மாத்திரையை விழுங்கினாள். நிமிர்ந்து அவனை பார்த்து புன்னகை செய்தாள். ரொம்ப தேங்க்ஸ்பா. அவளையே பார்த்து கொண்டிருந்தவன் நிதானமாய் மீண்டும் காரில் ஏறி அமர்ந்தான். என்னப்பா, ஏன், எதுக்கு? அவன் பதிலேதும் பேசாமல் அவள் கையை மென்மையாய் பற்றி எடுத்து கடிகாரத்தை அவள் மணிக்கட்டில் கட்டிவிட்டான். நகைகளை மறுபடியும் கைக்குட்டையில் முடிந்து அவள் ஹேண்ட்பேக்கினுள் வைத்தான்.
தன் பேண்ட் பாக்கெட்டிலிருந்து நூறு ரூபாய் நோட்டையும் ஐம்பது ரூபாய் நோட்டையும் எடுத்து அவற்றையும் அவள் கைப்பையில் வைத்து மூடி அவள் மடியில் பையை வைத்தான். கார் விளக்கை அணைத்து விட்டு இறங்கி நின்றான். வியப்பில் அவளுக்கு வாயெழவில்லை. வரேன் ஐயா, நான் பிறவி திருடன் இல்ல, தொழில்முறை திருடனும் இல்ல. சொன்னா நம்புவியோ என்னவோ, நான் சரியா சாப்பிட்டு அஞ்சு நாளாகுது. நேத்தியிலிருந்து என் ஆகாரம் வெறும் டீ மட்டும்தான். அதுக்காக என்ன என்னமோ அப்பு சப்புன்னு நினைச்சிராத. எம்காம் படிச்சிருக்கேனாக்கும். ஒரு கழுதியா பிறந்திருந்தா அந்த பட்டம் அச்சிட்ட காகிதத்தையாவது சாப்பிட்டு பசியாறி இருக்கலாம். கார் கதவை மூடினான். குட் நைட் ஆயா, உடனே கிளம்பி ஒழுங்கா வீட்டுக்கு போய் சேரு. உன் வயசுக்கு இந்த நேரத்துல ஒத்தையில வெளியே கிளம்புறது நல்லதில்ல. ஊர்ல திருட்டு பயம் ஜாஸ்தி. சிரித்து விட்டு பரபரவென்று நடந்து செல்லலானான். இந்தாப்பா, ஏ பையா, பேர் தெரியாதது கஷ்டமா இருக்கு. ஏ ஜென்டில்மேன் திருடா, கொஞ்சம் நில்லுப்பா யங்மேன். What now? எரிச்சலுடன் திரும்பினான் அவன். இறைக்க இறைக்க ஓடி வந்து அவன் எதிரே நின்று இருந்தாள் கிழவி. அவன் கையில் எதையோ திணித்தாள். இரண்டு நோட்டுகள், நூறு ஐம்பது. பிச்சை போடுறியா என்றான் சீற்றலாய். கண்களில் கனல். இல்லப்பா, நான் உயிர் தப்பிச்ச சந்தோஷத்தை கொண்டாடுறேன். முதல்ல போய் ஒரு நல்ல ஹோட்டல்ல ஒரு முழு சாப்பாடு வாங்கி வயிறார சாப்பிடு. மிச்ச பணத்தை கை செலவுக்கு வச்சுக்க. அப்புறம் அடிக்க வராத. உன்னோட எம்காம கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு அந்த ஹோட்டல்லையே ஏதாவது எடுபிடி வேலையாவது இப்போதைக்கு கிடைக்குமான்னு கேட்டுப்பாரு. ஒன்னும் தப்பில்ல. நீ நல்ல பையன். All the best. காரிடம் விரைந்து திரும்பினாள். வேகமாய் அதை செலுத்தி கொண்டு அவனை கடந்து சென்றபோது பலமாக விழத் தொடங்கியிருந்த மழை துளிகளின் உணர்வே இல்லாமல் அவன் அதே இடத்தில் பிரமித்து நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. r.sudamani அவர்கள் எழுதிய கடற்கரையில் ஒரு புதுவித ஜோடி சிறுகதை முற்றும். ஒரு வேலையில்லாத திண்டாட்டத்தை ஒரு சின்ன ஒரு இன்சிடென்ட் மூலமா அற்புதமா இந்த கதையில சொல்லியிருக்காங்க. நைன்டீன் எயிட்டிஸ் நைன்டில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வேலையில்லா திண்டாட்டம்ங்கிறது அவ்வளோ கோர தாண்டவம் ஆடின காலம். இன்னைக்கு அப்படி இல்லை. ஏன்னா பிரைவேட் கன்சர்ன்ஸ் நிறைய இருக்கு. அதே மாதிரி கவர்மெண்ட்டும் பிரைவேட்டும் சேர்ந்து நடத்தக்கூடிய வேலை வாய்ப்பு முகாம்கள் நிறைய இருக்கு. ஸோ வேலை வாய்ப்புக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இப்போ இருக்கு. ஆனா கண்டிப்பா இந்த கதை எழுதின காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு வேலை வாய்ப்புங்கிறது வந்து அவ்வளோ ஒரு கைக்கு எட்டாத ஒரு நிலைமை அப்படிங்கிறத வந்து நிலைமையாக இருந்திருக்கணும் படித்தவர்களுக்காக. ஸோ அதை தான் இந்த கதையில மையமா வச்சு இந்த கதையை எழுதியிருக்காங்க. பழைய நினைவுகள் எனக்கு வருது. என்ன அப்படின்னா, அந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து ஒரு வேலை இல்லாம சிரமப்பட்ட, அதனால குடும்பங்கள் பாதிக்கப்பட்ட, பொருளாதார ரீதியா பாதிக்கப்பட்ட குடும்பங்களை கூட நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த வகையில இந்த கதை வந்து ஒரு வித்தியாசமான அனுபவத்தை கொடுக்குதுன்னு நான் ஃபீல் பண்றேன். ஸோ நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத இந்த கதையினுடைய, அதாவது இந்த வீடியோனுடைய கமெண்ட் பாக்ஸ்ல உங்க ஃபீல் என்னங்கிறத சொல்லுங்க. இன்னொரு கதையில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.